அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நன்மைகள் தரும் மென்மை. இயந்திரமயமாக்கிவிட்ட நவீன உலகம் அறிவியல் பூர்வமாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் பல முன்னேற்றங்களை கண்டுள்ளது. மேலும் முன்னேற்றங்களை அபரிமிதமான வளர்ச்சியை நோக்கி வீறுநடை போடுகிறது. ஒரு பக்கம் இந்த முன்னேற்றங்கள் மனித சமுதாயத்திற்கு நன்மை பயப்பவையாக இருந்தாலும், மறுபக்கம் இவைகளால் மனித குலத்திற்கு சில கேடுகள், தீமைகள் விளைவிப்பதையும் மறுப்பதற்கில்லை. செல்போன், டிவி, இன்டர்நெட் போன்ற அறிவியல் முன்னேற்றங்கள் ஆக்கபூர்வமான செயல்களுக்கு பயன்படுத்தப்படுவதை விட மனிதர்களின் அறிவை மழுங்கச் செய்யும் காரியத்திற்கும் அவைகளின் ஒழுக்க